சிம்பிளான peanut burfi, அதாவது nilakadalai பர்ஃபி ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பிகினர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தீபாவளிக்கு இது மாதிரி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்வீட் செய்ய ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா சாஃப்டாக ரொம்ப ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இது செய்யறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைமும் ரொம்ப குறைவாக இருக்கும். அதுக்கு தேவையான பொருட்களும் வந்து பார்த்திங்கன்னா குறைவு தான். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். nilakadalai குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது கூட. இப்போ ஒரு கப் nilakadalai எடுத்துக்கலாம். இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் கிறிஸ்பியாக வரைக்கும் ரோஸ்ட் பண்ணணும். லோ மீடியம் வச்சுக்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது ப்ரௌன் ஆகிடக்கூடாது. உங்களுக்கு ப்ரௌன் ஆனாலும் பிரச்சனை இல்லை, கலர் கொஞ்சம் மாறும், அவ்வளோதான். இதை ஆற வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த தோல் எடுத்துடணும். இது தோலில் எடுக்கிறதுக்கான ரீசன் நம்மளுக்கு அந்த பர்ஃபி ஒயிட் கலரில் வரணும் அப்படிங்கிற ஒரே ரீசன் தான். இன்கேஸ் உங்களால் முழுசாக எடுக்க முடியலனாலும் நீங்கள் அப்படியே போட்டு அரைச்சி பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி எடுத்திங்கன்னா ஈஸியாக எடுத்துடலாம். இப்போது நம்ம மிக்சியில் போட்டுட்டு ஃபிஃப்டி செகண்ட் மட்டும் அரைக்கணும், நல்லா ஃபைனாக. அதுக்கு மேலே அரைச்சிங்கன்னா ஆயில் ரிலீஸ் ஆகிடும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நான் மில்க் பவுடர் போட்டுக்கிறதான ரீசன் வந்து அது ஒட்டாமல் வர்றதுக்காக. இப்போ கால் கப் தண்ணி, முக்கால் கப் சுகர் போட்டுக்கலாம். சுகர் அதிகமாக வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு கப் போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கம்பி பதம் வரணும். அது வந்து பார்த்திங்கன்னா மீடியமில் வைக்கும்போது அது ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்தில் வந்துடும். இதுதான் ஒரு கம்பி பதம். இப்படி வந்துருச்சுனாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக பர்ஃபி செட் ஆகிடும். இது வராமல் போட்டிங்கன்னா ரொம்ப நேரம் கிளறிட்டுருக்கணும். இப்போ அந்த பவுடர் போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் ஆகும். லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது நல்லா திக்காக வரணும். இடையில இடையில ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணணும். என்ன அப்படின்னா பீனட்டை வந்து அரைக்கும்போது குறைவான டைமில் தான் அரைக்கணும், ஆயில் ரிலீஸ் ஆகிடும். அரைக்கும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம பால் பவுடர் போடுறதுக்கு ரீசன் என்னென்னா இன்கேஸ் பதம் தப்பாமல் இருக்கிறதுக்காக, அதாவது ஆயில் ரிலீஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக மில்க் பவுடர் போடுறோம். வேணாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். சுகர் பிடிக்காதவங்க வெல்லம் போட்டுக்கலாம். இப்போ ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இது போடலன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளேவர் இருக்காத மாதிரி இருக்கும். அதனால் நம்ம கண்டிப்பாக ஏலக்காய் பொடி போட்டே ஆகணும். அப்பப்போ உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி தோணுச்சுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். மொத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் தான் தேவைப்படும். இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரேவை ரெடி பண்ணிவிடுங்க, நெய் ஊற்றியோ இல்லை பட்டர் ஷீட் வச்சோ. ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்துட்டுருக்கு.
ஒரு நல்ல திக்காக வந்துருச்சு உங்களுக்கு, அந்த டோ மாதிரி வரும், அதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இல்லைன்னா அதை இது எடுத்து உருட்டும் போது கொஞ்சம் கையில், ஈர கையில் கொஞ்சம் எடுத்து உருட்டி பாருங்கள், நல்ல ஒரு உருண்டை வரும், சின்ன உருண்டையாக. அது வந்து பர்ஃபெக்டான பதம். இப்போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் டோ மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்து ட்ரேயில் போட்டுடலாம். இது செட் ஆகிறதுக்கு டைம் குறைவாக தான் எடுத்துக்கும், ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் தான். கொஞ்சம் பதம் தப்பிடுச்சுன்னா கூட ஒரு மணி நேரம் விட்டுட்டிங்கன்னா சரியாயிடும். இது கரெக்டு. இதுக்கு மேலே விட்டிங்கன்னா கீழே பேர்ன் ஆகிடும். இப்போது ஒரு ட்ரேயில் போட்டுட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணும்போது கொஞ்சம் நெய் போட்டுட்டு இது மாதிரி பண்ணிங்க அப்படின்னா மேலே பார்க்கும்போது ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இப்படி பண்ணுறோம். எந்த அளவுக்கு சீக்கிரமாக நீங்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. இல்லைன்னா அது கொஞ்சம் ஹார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஐ மீன் அது செட் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா சரியாக வராது. ஸோ நான் தேர்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டு தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ளேயே எனக்கு செட் ஆகிடுச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம எடுத்துகிட்டு தேவையான ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே எனக்கு வார்மாக தான் இருந்துச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா உடைய ஆரம்பிச்சிடும். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. முந்திரி பர்ஃபி, பாதாம் பர்ஃபி எல்லாமே இதே மெத்தட் தான். உங்களுக்கு சாஃப்ட்னஸ்க்காக நான் காமிக்கிறேன். எதுவும் ஒட்டலை, அதே சமயம் ஹார்டாகவும் இல்லை, நல்ல பர்ஃபெக்டான சாஃப்ட்னஸோடு இருக்குது. இதே மெத்தட் தான் நிலக்கடலையில் கட்லி பண்ணுறதும். இதை ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. ஸோ பாருங்கள் இந்த மாதிரி பர்ஃபெக்டாக வந்திருக்குன்ட்டு. இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் nilakadalai கட்லியும் சாக்லேட்டை வச்சு சாக்லேட் கொக்கோ பவுடர் வச்சும் நான் போட்டிருக்கேன். நீங்கள் uthami kitchen இல் போய் சர்ச் பண்ணிங்கன்னா எல்லா பர்ஃபி பர்ஃபியுமே வரும். அதே மாதிரி தேங்காய் வந்து தேங்காய் பர்ஃபி வெல்லத்தில் போட்டிருக்கேன். ஸோ அதையும் நீங்கள் போய் பார்க்கலாம். இந்த தீபாவளிக்கு நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிறவங்க, ஸ்வீட் செய்ய தெரியாதவங்க இது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா வரும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது நீங்கள் ஃப்ளேவர் ஆட் பண்ணாலும் சரி, அதுவும் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபீஸ் போட்டிருக்கோம். எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபீஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். Eight thousand recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ எல்லாமே பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்கேஸ் கமெண்ட் பண்ண முடியலன்னா கூட நீங்கள் ஸ்டார் ரேட்டிங் கூட கொடுக்கலாம்.
இந்த பர்ஃபி நம்ம கடையில் வாங்குறத விட ரொம்ப ரொம்ப குறைவான நெய்யோட பர்ஃபெக்டான ஸ்வீட்னஸோட ரொம்ப சூப்பராக இருக்கும்.